உங்கள் எல்லாரையும் RITA RECIPES சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RITA RECIPES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க.
நம்ம வந்துட்டு நலங்கு மாவு, அதாவது ஹோம்மேட் குளியல் பொடி ரெடி பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா?
அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
ஹோம்மேட் குளியல் பொடி மட்டும் இல்லாமல் சியக்காய் பவுட்ரு, செம்பருத்தி பவுட்ரு, அப்புறம் மருதாணி பவுடர் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம் ஃபேஸுக்கும் தலைக்கும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
ஸோ இப்போ வந்துட்டு நலங்கு மாவு வந்துட்டு நல்ல ஒரு ரீச், நலங்கு மாவும் செம் சீயக்காய் பவுடரும் செம்ம ரீச்சு கஸ்டமர்ஸ் கிட்ட. அதுக்காக உங்களுக்கு தான் நான் முதல்ல நன்றி சொல்லிக்கணும். உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா இதை என்னால் பண்ணியிருக்கவே முடியாது. நீங்கள் வந்துட்டு வாங்கி யூஸ் பண்ணி ப்ராடக்ட் சூப்பராக இருக்குது, அதே மாதிரி நல்ல ஸ்மெல்லு போட்டு முன்ன ஒரு ரெஃப்ரெஷ்னஸ் கிடைக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்காக ரொம்ப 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 நன்றி. இப்போ வந்துட்டு நம்ம சோப்பும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம், ஹெர்பல் சோப்ஸ். அதாவது வந்துட்டு அலோவேரா, அடுத்தது வந்து மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், துளசி, குப்பைமேனி, இத்தனை சோப் வெரைட்டி ரெடி பண்ணியிருக்கோம். கூடவே நலங்கு மாவு சோப்பும் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் கொடுங்க, இல்லை கால் கொடுங்க. அதே மாதிரி நலங்கு மாவுக்கும் சியாக்கா பொடிக்கும் எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி இந்த சோப்ஸ்க்கும் ஆதரவு கொடுங்க கண்டிப்பாக.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பராக நல்ல டேஸ்ட்டாக மட்டன் கோலா உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். செம்மையாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு சில பொருட்களை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு நாலு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு நாலு கிராம்பு, வரமிளகாய் வந்துட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு இடத்துக்கு ஒரு கொஞ்சமாக கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்துட்டு ஒரு நாலு முந்திரி பருப்பு, அடுத்தது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு புல் பூண்டு, அடுத்தது வந்து இஞ்சி ஒரு துண்டு, கசகசா வந்து ஒரு டீஸ்பூன், இதையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இதுதான் பேசிக் இன்க்ரீடியன்ட். இதை வச்சு தான் நம்ம அந்த டேஸ்ட் கொண்டு வர போகிறோம். ஸோ இதை அரைச்சி ஓரமாக வச்சிட்ட பிறகு அரை கிலோ மட்டன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி அதை வந்துட்டு ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அந்த மட்டனை சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். மட்டன்லேருந்து தண்ணி விடும், அது வரைக்கும் நல்லா கொஞ்சம் வதக்கிடலாம். ஃபுல் தண்ணி விட்டுட்டு மட்டன் வந்து நல்லா ட்ரை ஆகிடும். அது வரைக்கும் நம்ம வந்துட்டு மட்டனை வதக்கி விட்டுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஆகும் இந்த தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிறதுக்கு. ஸோ இது ஃபுல்லாக ட்ரை ஆன பிறகு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இதை அரைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி வந்துட்டு சுண்டி போச்சு. இந்த டைமில் இதை எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதோடையே சேர்த்து இந்த மட்டனையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி கிண்ணி ஊற்றிடாமல் நல்லா அப்படியே அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ ஃபுல்லாக அரைச்சாச்சு, எல்லாமே பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும் மட்டன் அரைச்ச உடனே. தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. இப்போ வந்துட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு காஞ்ச மிக்சி பவுலில் ஒரு ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை இருக்கு இல்லைங்களா, அதை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை எல்லாத்தையுமே ஒன்று போல் பிசைஞ்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ வந்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். அதுக்கப்புறம் இதை வந்து உருண்டை பண்ணி நம்ம ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ இந்த மசாலா வந்துட்டு பக்காவாக நம்ம ரெடி பண்ணிட்டோம் இல்லைங்களா. ஸோ இதை வந்துட்டு நல்லா உருண்டை பண்ணிவிட்டு தட்டில் எடுத்து ஓரமாக வச்சுக்கோங்க. அரை கிலோ மட்டனுக்கு கிட்டத்தட்ட ஒம்போதுலேருந்து பத்து உருண்டை வரும். ஸோ இதை எல்லாத்தையும் பக்காவாக ரெடி பண்ணிட்ட பிறகு கடாயில் இருக்கிற எண்ணெயும் நல்லா காஞ்சிருக்கணும். நான் இன்றைக்கி பொரிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு ஒரு உருண்டையாக சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அடிப்பாகம் நல்லா வெந்துட்ட உடனே அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். உடனே திருப்பி போட்டிங்கன்னா புண்டு புண்டு வந்துடும். அதுக்காக ஃபஸ்ட்டு நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஹை ஸ்பீடில் வச்சா தீஞ்சிரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுக்கும்போது நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரும். இப்போ திருப்பி போட்டு அதே சமயத்தில் அந்த இடத்துலையும் நல்லா வேகிற மாதிரி பார்த்துக்கங்க. இப்போது மட்டனும் சரி, அந்த உருண்டையும் சரி, எல்லா மசாலாவும் சரி நல்லா வேகணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொறுமையாக பொரிச்சு எடுங்க. சூப்பரான மட்டன் கோலா உருண்டை ரெடி ஆகிடும். இவ்வளோ தான். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். சூப்பராக இருக்கும் மட்டன் கோலா உருண்டை. மீன் குழம்புக்கு, கார குழம்புக்கெல்லாம் செம்ம ஆப்டான காம்பினேஷன். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் எல்லா பக்கமும் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. உள்ளே நல்லா வெந்திருக்கும். ஸோ இப்போ இதை வந்துட்டு எண்ணெயிலேருந்து எடுத்து நல்லா இருத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு எடுத்து தட்டில் வச்சுக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் உருண்டைகள் இருந்துச்சு இல்லைங்களா, அதையும் பொறுமையாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான மட்டன் கோலா உருண்டை ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இப்போ உள்ளே வெந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா வெளியில் வந்துட்டு நல்ல ஒரு கிறிஸ்பினஸ்ஸாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் மட்டனும் சூப்பராக வெந்திருக்கும். நம்ம ஏற்கனவே மட்டனை கொஞ்சம் வேகவே வச்சிட்டோம். அதே மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சி ஒரு மாதிரி ப பொடி பொடியாக ஆக்கிட்டோம். அதனால் சூப்பராக வெந்து வரும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ரீட்டா ரெசிபீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஒரு ஷேர் பண்ணிவிட்டு அதே மாதிரி வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ரெசிபீஸ் வேணும்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்காக நான் செஞ்சு காட்டுறேன். Thank you friends.